வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், இன்றைக்கு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் இரண்டாவது சுற்றுப்பயணம் நாகை மாவட்டத்துல வந்து பண்ணியிருக்கிறாரு. அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஆஹ் இந்த முறை எந்த ஒரு நெரிசலும் இல்லாம போய் சேர்ந்து அவருடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் என்ன சொல்லணும்னு நினைச்சாரோ அது வந்து மக்கள் கிட்ட வந்து பேசியிருக்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை பத்தி நம்ம பேசலாம். அந்த வகையில திமுகவிற்கு தவெகவை பார்த்து பயம் அப்படின்றதுதான் வந்து அவர் ஆரம்பத்துல இருந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தவெக டிஎம்கே அப்படின்றதுதான் வந்து இந்த முறை இவங்க இரண்டு பேருக்கும் தான் போட்டி அப்படின்றத இந்த முறையும் வந்து ரொம்ப தெளிவா வந்து மக்கள் மக்கள்கிட்டயே வந்து அதை வந்து அதை பதில வந்து வாங்கியிருக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டி, திமுகவுக்கு தவெகவை பார்த்தா பயம் அப்படின்னு சொல்றது வந்து பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை எதிர்த்து நாங்கள் தான் அடுத்த எதிர்கட்சி அப்படின்னு சொல்றதுல வந்து அது தப்பு கிடையாது. விஜயை பொறுத்தவரையிலும் அதுக்கு அந்த இடத்துக்கான ஒரு பாப்புலாரிட்டி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்குது. நீங்க பல பேரும் வந்து விஜயை குறித்து அவர் ஒரு ரெண்டாவது கட்சியாக வருவதற்கான ஆற்றல் படைத்தவர் அப்படின்னு பேசுவதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு இருக்கக்கூடிய அந்த திரை பிரபல்யம், அதனால வரக்கூடிய அந்த கூட்டம். ஆனா ஆஹ் இத வந்து இதை பார்த்துதான் வந்து திமுகவுக்கு பயம் அப்படின்னு சொல்வதாக இருந்தால், ஒரு கூட்டத்தை பார்த்து பயப்படுற அளவிற்கு திமுக அந்த அதாவது என்ன சொல்றதுன்னா வெறும் கூட்டம். ஏன்னா இதே மாதிரி பல நபர்களினுடைய கூட்டத்தை இது பார்த்து விட்டது. நீங்க விஜயகாந்துக்கு கூடாத கூட்டம் இல்லை, கமலஹாசனுக்கு முதல் முதல்ல கூடாத கூட்டம் இல்லை. அதே மாதிரி பல்வேறு திரைப்படங்க, நீங்க ரஜினிகாந்த் வந்து வெளியில வந்து ஒரு சின்ன திரைப்படம் பாக்குறதுக்கு போறாரு அப்படின்னா கூட அதற்கு வருகிற கூட்டம் மிகப்பெரியது. நீங்க அவர்களெல்லாம் விட்டுருங்க, நயன்தாரா அந்த அவங்க இன்னைக்கு வெளியில வந்தா கூட வரக்கூடிய கூட்டம் மிகப்பெரியது. ஆஹ் அதனால நீங்க வந்து கூட்டத்தை பார்த்து, அதுவும் ஒரு திரைப்பட நடிகருக்கு வருகிற கூட்டத்தை பார்த்து ஒரு திமுக, அதுவும் ஒரு பாரம்பரியமான ஒரு பெரிய கட்சி பயப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பார்த்து பயப்பட போறது கிடையாது. உண்மையிலே எதை பார்த்து பயப்படுவாங்க? விஜய் வந்து காத்திரமாக களமாடுகிறார், திமுகவின் பிரச்சனைகளை குறிப்பாக பேசுகிறார், ஆட்சியின் குறைகளை சுட்டி காட்டுகிறார் அப்படின்னு சொன்னா பயப்படுவாங்க. அப்படி பயப்படுகிற அளவிற்கு விஜய் எதையாவது பேசிவிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவரைக்கும் பெரிதாக ஒன்றும் பேசவில்லை. இப்போது இந்த கூட்டத்தில் பேசியது என்பது மிக மிக குறைவு. அவர் ஒன்னும் பெரிய அவர் அதாவது சுட்டி சுட்டி காட்டி ஒரு பெரிய குறையை சுட்டி காட்டி பேசிட்டார் அப்படின்னு சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை. விஜயினுடைய மற்ற பே பேச்சுக்களோடு ஒப்பிடும் போது இந்த பேச்சு என்பது மிக ஆவரேஜானது, மிக மோசமானது கூட சொல்லலாம்.
சார், இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் திமுக வந்து நாகை கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றலன்னு சொல்லி அத அதை பார்த்து சொல்றாரு சார்.
மெரைன் இன்ஜினியர் மெரைன் காலேஜ் எல்லாம் கொண்டு வரல. இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் வந்து மக்களுக்கு செஞ்சு கொடுத்திருக்கணும். அஹ் விவசாயிகள் எல்லாம் வந்து நெல் கதிர்களை வந்து வெளியில வச்சு தண்ணியில நனையிறது, அதெல்லாம் வந்து அவங்க அதுல பாதிப்படைகிறாங்க. அதுக்கான ஒரு குடவுன் கூட வந்து ஏற்படுத்தி தரல. இந்த மாதிரியான ஒரு சில குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கிறாரே திமுகவை எதிர்த்து.
அது மட்டும் இல்ல, திமுக வந்து அஹ் இவ்வளவு நாள் ஆட்சி அமைச்சிருக்குது, இவ இந்த சிட்டி எல்லாம் வளர்ந்ததுக்கு நாங்க தான் காரணம்னு கூட இவங்க மாறு தட்டிக்கிடுவாங்க. ஆனா இந்த சிட்டி தாண்டி போனீங்கன்னா எத்தனையோ குடிசைகளை நான் பாக்குறேன், ரொம்ப கஷ்டத்துல மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. எனக்கு தெரிந்து இப்போதுதான் விஜயே இந்த ஊர் உலகத்தை கண் திறந்து பார்த்திருக்கிறாரு. இந்த நாடு எப்படி இருக்கும், இந்த நாட்டு மக்களின் மக்களினுடைய நிலை என்ன அப்படிங்கிறதே அவர் இப்பதான் பாக்குறாருன்னு நினைக்கிறேன். அவரு கூட சொல்றாரு, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பிப்ரவரி மாசம் வந்தேன், மீனவர் பிரச்சனைக்காக வந்தேன், பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப வாரேன், ஆஹ் நான் வந்து வெளியிலே வராதவன் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. எனக்கு அனுபவம் இருக்கிறதுங்கிறாரு. அதாவது அனுபவம் இல்லை. நாங்க என்ன கேள்வி இருக்கிறோம்னா, பதினோரு பதினோ ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் பதினாலு வருடம் இடைப்பட்ட காலத்துல ஏன் வந்து இந்த மக்களை பார்க்கல? அதுக்கப்புறம் மீனவர்களுக்கு பிரச்சனையே இல்லாம போச்சா? அப்ப இப்பதான் உங்களுக்கு அந்த மீனவர் பிரச்சனை தெரிகிறதா? பதினாலு வருடம் மக்களுக்கு எந்த பிரச்சனை இது வரைக்கும் எத்தனை பதினாலு வருடத்துக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஆஹ் இவர்கள் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி, கிட்டத்தட்ட பத்து ஆண்டு காலம் இந்த அதிமுக ஆட்சி இருந்துச்சு. இவர்களுடைய ஆட்சி காலம் ஒரு நாலு வருடம் தான். நீங்க பதினாலு வருஷத்துல கணக்கு பண்ணீங்கன்னா பத்து வருடங்கள் அதிமுக ஆட்சி. இடைப்பட்ட காலத்துல ஏன் ஒரு நாள் கூட வந்து பாக்கல? அப்போ இதையெல்லாம் வந்து நான் என்ன கேக்குறேன்னா, டோக்கனுக்கு பாக்குறது இல்லைங்க, மக்கள் பிரச்சனையை குறித்து ஒரு உள்ளுணர்வு வேண்டும். நீங்க அனிதாவின் மரணத்துக்கு போய் நின்னதும் சரி, அதுக்கப்புறம் நீங்க வந்து தூத்துக்குடியில போய் பிரச்சனையை பாதிக்கப்பட்டவர்களை பார்த்திருக்கீங்க, இதெல்லாமே வந்து ஒரு சம்பிரதாய நடைமுறையாக இருக்கிறதே தவிர உள்ளூர உணர்ந்துலாம் நீங்க வரல. நீங்க விஜயகாந்த பாருங்க, விஜயகாந்த் எல்லாம் எவ்வளவு குறைகள் சொன்னாலும் மழையா உடனே இறங்கி கீழே நிப்பாப்புல, முட்டளவு தண்ணிக்குள்ள மக்களோட நின்று சாப்பாடு வழங்குற காட்சியெல்லாம் நீங்க அப்படியே பார்த்திருப்பீங்க. நான் குறைஞ்சபட்சம் என்ன சொல்றேன்னா, திமுகவுக்கு டஃப் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க சித்தாந்த ரீதியா ஸ்ட்ராங்கா இருக்கணும், மக்களோட கம்யூனிகேட் பண்ணணும், பம்பரமா சுழலணும். உங்களுடைய எதிர்வினைகளே ரொம்ப ரொம்ப லேட்டா இருக்குது. நீங்க அதிமுகவோட நாங்க தான் சிறந்த எதிர்கட்சின்னு பேசுறீங்க இல்லையா? ஆனா நீங்க சொன்ன டயலாக ஆல்ரெடி எடப்பாடி பழனிசாமி பேசிட்டாரு. நீங்க என்ன சொல்றீங்க? அஹ் முதல்வர் அவர்களே, நீங்க உலக நாட்டுக்கு போறீங்களே, முதலீடு செய்ய முதலீடு செய்வதை வாங்க போயிருக்கிறீங்களா அல்லது முதலீடுகளை செய்ய போயிருக்கீங்களாங்கிற கேள்வியை எடப்பாடி பழனிசாமி வச்சு நீங்க நாலஞ்சு நாள் ஆட்சி போ ஆகி போச்சு. நீங்க அந்த பத்து நாளே ஆகி போச்சு. இப்போ உங்க உங்க படம் லேட்டா ரிலீஸ் ஆகுது, சரிங்களா? சோ டைமிங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது படத்தை ரிலீஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
வீக்கெண்ட்ல படம் ரிலீஸ் பண்ற மாதிரி நீங்க சனிக்கிழமைகள்ல கடைசியில வாரீங்க. அப்ப கூட என்ன சொல்றீங்க? மக்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கணும். மக்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கணும்னு சொன்னா இதை விட நீங்கள் திட்டமிட்டு இருக்கலாமே. இப்ப மட்டுமா திட்டமிட? நான் என்ன கேட்கிறேன், திருச்சிக்கு வரும்போது எவ்வளவு கூட்டம், அந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணிருக்கலாம். என்ன நீதிபதி அதானே சொல்றாரு. நீதிபதி என்ன சொல்றாரு தெரியுங்க? நீதிமன்றத்துக்கு, உயர் நீதிமன்றத்துக்கு போறீங்க, எங்களுக்கு தடையற்ற ஆணை வேண்டும், நாங்க வந்து ஊர்வலம் போறதுக்கு எந்த நிபந்தனையும் விதிக்க கூடாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா எல்லாவற்றையும் நீதிபதி பார்த்துட்டு என்ன சொல்றாரு? இவ்வளவு அட்டகாசம் செய்கிற ரசிகர்கள் தொண்டர்கள் இருக்கும்போது உங்களுக்கு நிபந்தனை விதிக்காமல் எப்படி இருக்க முடியும்?
ஆனா அதே நீதிமன்றத்துல வந்து எல்லா கட்சிகளுக்கும் கொடுக்கக்கூடிய நிபந்தனைகளை நீங்க இவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்றதானே சொல்றாங்க சார். இந்த இடத்துல அவரு நிறைய நிபந்தனைகள் கொடுக்குறாங்க, எல்லாமே வேடிக்கையா இருக்கு, நான் அதை எல்லாத்தையும் என்ஜாய் பண்றேன் அப்படின்றத சொல்றாரு. அவ்வளவு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வந்து அவ்வளவு நெருக்கடிகள் ஏன் தரணும்ன்றதானே அவருடைய கேள்வியாக இருக்கு.
Very good. ஆனா அவர் சொல்லிட்டு என்ன சொல்றாரு, இவ்வளவு கூட்டம் வருது, இவர்கள் யாரும் ஆர்கனைஸ்டா இல்ல, இவர்கள் யாரையும் கட்டுப்படுத்துற மாதிரி இல்ல, இதை கட்டுப்படுத்துகிற பொறுப்பு யாருக்கு இருக்கு? கூட்டத்தை கூட்டுகிற விஜய்க்கு, தலைவருக்கு தான் இருக்குங்கிறாரு. நீங்க எவ்வளவு பெரிய கூட்டம் இந்த முப்பெரும் விழாவுக்கு வந்திருந்தாங்க, ஒரு லட்சம் சேருக்கு மேல போட்டிருந்தாங்க, மூணு லட்சம் பேர் வந்திருந்தாங்க. எங்கேயாவது இந்த மாதிரி அடிச்சு உடைச்சு சேரை தூக்கிட்டு சேரை நாசமாக்குற வேலை எங்கேயாவது நடந்துச்சா என்ன? அப்போ உங்க நீங்க கூட்டம் போட்டீங்கன்னா மதுரை மாநாட்டுல முப்பதாயிரம் சேர் உடைஞ்சு போச்சு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட், சேரை போட்டவர் கத்துறாரு, அழுறாரு, அவருக்கு பதில் சொல்லுங்க. அப்ப அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா, அதே நீதிபதி என்ன சொல்றாரு, நீதிபதி பாஸ்கர் நினைக்கிறேன், அவர் சொல்றாரு, நீங்க இனிமேல் இந்த மாதிரியான கூட்டங்களுக்கு போலீஸுக்கு அறிவுரை வழங்குறாரு, ஒரு அதாவது மாநகராட்சிக்கு அறி அறிவுரை வழங்குறாரு. நீங்க அவங்க வராங்க அப்படின்னு சொன்னா அனுமதி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு டெபாசிட் பண்ண சொல்லுங்க, அது ஒரு பெரிய தொகையா இருக்கட்டும், அந்த தொகை இவர்கள் எவ்வளவு சேதத்தை ஏற்படுத்துறாங்களோ அதை கழிச்சுக்கிட்டு அந்த பணத்தை கொடுங்க. என்ன, ஏன்னா இவர்கள் டெபாசிட், இவங்க சென்னையில அதே மாதிரி பொது சொத்துக்கள் சே சேதங்க ஒண்ணும் பெருசா அவர் எதுவும் திருப்பி கொடுக்கல. தனிநபருக்கு கார் விழுந்து உடைஞ்சுது, நீங்க கொடியேத்துறதுக்கு மதுரையில, இப்ப வரும் கார் திருப்பி கொடுக்கல.
கார் கொடுத்துட்டாங்க சார்.
ஏங்க அது ரொம்ப லேட்டா கொடுத்தாங்க.
ஆனா கொடுத்துட்டாங்கல்ல சார், கொடுத்துட்டாங்க தானே.
என்னைக்கு என்னைக்கு விழுந்துச்சு? விழுந்து ஒரு மாசம் கா காத்திருந்து கார் கொடுத்திருக்காரு. ஒண்ணு. இன்னொன்னு, நீதிபதி என்ன சொல்றாரு, இப்படி எல்லாம் மேல ஏறிட்டு இருக்காங்க, கரண்ட் கம்பத்துல ஏறாங்க, இவங்க எல்லாம் கீழே விழுந்து காலு கை கால் உடஞ்சு போச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. ஆனா ஏற்கனவே விக்கிரவாண்டி கூட்டத்துக்கு வந்தவர்களே நிறைய பேர் இறந்து போனார்கள் ஆக்சிடென்ட். அது பிறகு நிறைய பேர் சாப்பாடு இல்லாமலும் அடிபட்டு கீழே விழுந்து இறந்து போனவர்கள் உண்டு. ஒவ்வொரு கூட்டத்திலையும் சில பேர் இறந்து போறாங்க. இந்த செய்தியெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. யாருக்கு? நீதிபதிக்கு. நீதிபதி கை கால் உடைந்தவர்களை மட்டும்தான் பார்த்துட்டு பார்த்துட்டு இப்படி போனாங்கன்னா கை கால் உடைஞ்சு போச்சுன்னா என்ன செய்யறதுன்னு சொல்லி சொல்றாரு. அதனால இந்த கூட்டத்துக்கு பா பாதுகாப்பு வழங்க வேண்டியது, அரசு எப்படி பாதுகாப்பு வழங்குதோ, போலீஸ் எப்படி நிபந்தனை கொடுக்குதோ அதே மாதிரி நீங்களும் இந்த திட்டங்களை வகுத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அதனால வெளியூர்ல இருந்து வருகிற கூட்டத்தினாலதான் இவ்வளவு கூட்டமே தவிர, இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருச்சிக்கு வந்த கூட்டத்தை விட இந்த திருவாரூருக்கு நாகப்பட்டினத்துக்கு வந்த கூட்டம் பத்தில் ஒரு பங்கு தான். சரிங்களா? அப்போ ஒரு திரை பிரபல்யத்தை பார்க்க வருகிற கூட்டம் அந்த வேகம் தானே தவிர இன்னைக்கு விஜயின் மேல இருக்கிற அந்த கிரேஸ் அது வந்து குறைந்திருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு கூட்டத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும்.
சரி சார், இப்போ அவர் வந்து சொல்றாரு, பிரதமர் மோடி அவர்களோ இல்ல அமைச்சர் அவர்கள் யாராச்சும் மத்திய அமைச்சர் யாராவது வந்தா இந்த மாதிரி கரண்ட்டை வந்து எடுப்பீங்களா, எனக்கு மட்டும் செய்யறீங்க அப்படின்றதானே அவரோட குற்றச்சாட்டா இருக்கு. முதல்ல திருச்சி மாநாட்டுக்கு வந்தப்போ கரண்ட் புடுங்கினதுனாலதான் வந்துட்டு மைக் வந்து சரியா வேலை செய்யாம போனதுக்கு காரணம் வந்து இந்த ஒரு அதுலயும் ஏதோ ஒரு நெருக்கடி கொடுத்ததாக தானே அவருடைய கருத்தை முன்வைக்கிறாரு.
நீங்க எவ்வளவு பெரிய அபத்தமான குற்றச்சாட்டு இது. வந்து குழந்தைங்க சொல்ற மாதிரியான ஒரு விஷயம். மைக்குங்கிறது வேன்ல இருக்கிறோம், வேன்ல நீங்க வந்து பிரைவேட்டா ஒரு சின்ன நிகழ்ச்சி நடந்தாலும் அதுக்கு வந்து ஜெனரேட்டர்ல இருந்து கரண்ட் ஜெனரேஷன் பண்ற எல்லா வசதிகளையும் வச்சுக்கிட்டு தான் செய்வாங்க. நீங்க அவ்வளவு பெரிய கூட்டம், அதுல அவ்வளவு பெரிய வாகனம், சரிங்களா? அதுல முன்னாடி ஒரு காரு, பின்னாடி ஒரு காரு, முன்னாடி போற காரை ஸ்லோவா ஓட்டணுங்கிறதுக்காகவே நாலு பேரை முன்னாடி நிறுத்தி அவங்க மெதுவாக நடந்து போறாங்க கூட்டத்தை நகர்த்திட்டு. அப்போ அவ்வளவு கூட்டத்தையும் நின்னு நிதானிச்சு பார்த்துட்டு இந்த கூட்டத்தை ரசிக்கிறீங்க. உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நெரிசல் எல்லாம் இப்படி ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறத நீங்க உளவுபூர்வமாக நினைத்தீர்கள். ஆனா இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போனதுக்கு அப்புறம் நீதிமன்றம் சொல்லுது, அரசு ஒண்ணும் சொல்லலைங்க. அரசு நீங்க உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னாலும் பாதுகாப்பு இல்லைங்க, ஒண்ணும் இல்லைங்க. விஜய் வீட்டுல மனநலம் பாதிக்கப்பட்டவர் ஒருத்தர் மேல ஏறிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. என்ன விஜய் அதாவது மரத்து மேலேயோ அல்லது வீட்டு மாடி மேலேயோ ஏறுகிறவர்கள் எல்லாம் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள்னு சொன்னா அப்ப எத்தனை பேர் அவர் பாக்குறதுக்காக வந்து ஏறி நிக்கிறாங்க, அதெல்லாம் வந்து தெரியல. ஆனா கீழே வந்து கமெண்ட் என்ன போடுறாங்க அவர்களுடைய ஆதரவாளர்கள், விஜய்க்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு போடுறாங்க. அதாவது விஜயை பார்க்கணுங்கிற நோக்கத்துல ஒருத்தர் விஜயினுடைய வீட்டுக்கு பின்னாடி வழியாக அவர் வீட்டுக்குள்ள போனதை அங்க ஏற்கனவே நீங்க இசட் பிளஸ் பாதுகாப்பு, அதாவது ஒய்பிரிவு பாதுகாப்பை நீங்கள் ஒன்றிய அரசுக்கு இருந்து வாங்கி வச்சிருக்கீங்க.
அப்ப அவர்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருந்தார்கள் நீங்க சொல்றீங்களா? அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொன்னாலும் அது அரசு மேல தூக்கி போடுகிற வேலையை நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கு நோக்கம் வந்து இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணணும், இவர்களை அரசியல் படுத்தணும்னோ இல்ல. நீங்க உண்மையிலேயே இந்த கூட்டத்தை அரசியல் படுத்தணும்னா என்ன பண்ணுவீங்க? முதல்ல அவர்களை ஆர்கனைஸ் பண்ணுவீங்க. அவர்களுடைய அன்பு, அதாவது அப்பொலிட்டிக்கல் ஏ பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை அதை வந்து சரிப்படுத்துவீங்க. அப்படிப்பட்ட எண்ணம் இல்லை.
சரி, இப்ப இவருக்கு வந்து அரசியல் படுத்தக்கூடிய
குதிக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க. அப்ப இவருக்கு கொடுக்கப்பட்ட, நான் என்ன கேட்கிறேன், இருபத்தி ஆறு இருபத்தி மூணு நிபந்தனைகள் முதல்ல போட்டாங்க. ரெண்டாவது இருபத்தி ஆறாவது மாத்திருக்காங்க, கூடுதலா மாத்திருக்காங்க ஒண்ணு. இன்னொன்னு, இந்த கரண்ட் கட் பண்ண விவகாரத்தை கரண்ட் கட் பண்ணணும் அப்படின்னு டிமாண்டே வைத்தது யார்? இந்த திருவாரூர் இந்த நாகப்பட்டினம் வருகைக்கு அரை நாள் கரண்ட்டை கட் பண்ணுங்க, எங்களுடைய ஆட்கள் அன்ஆர்கனைஸ்டா இருக்காங்க, அவர்கள் தொட்டு ஏதாவது பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு அந்த ஏரியாவில் உள்ள கரண்டை எல்லாம் கட் பண்ண சொன்னது விஜய் தரப்பிலிருந்து மனு கொடுக்கப்பட்டிருக்குது. சரிங்களா? அதனால அதாவது முன்கூட்டியே அரசோ அல்லது இங்க இருக்கக்கூடிய நிர்வாக அமைப்போ கட் பண்ணுச்சுன்னு சொன்னா ஏன் கட் பண்ணீங்கன்னு கேக்குறீங்க. கட் பண்ணல அப்படின்னு சொன்னா எங்களுக்கு கட் பண்ணு, கரண்டை கட் பண்ணுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி கொடுக்குறீங்க. இப்போ உங்களுக்கு கரண்ட் கட் பண்ணணுமா கூடாதா? நீங்க வர்றவங்க ஆர்கனைஸ்டா இருந்து உங்களுடைய பேச்சை கேட்க வர்றாங்களா அல்லது கவி குதிப்பாங்களா மரத்துல இருந்து, அல்லது மேல ஏறுவாங்களா? அத்துமீறி ஏறுறாங்க. நீங்க தான் பயந்து. இன்னொன்னு என்ன சொல்றாரு, நான் ஜன்னலை திறக்க கூடாது, கையை அசைக்க கூடாது, நான் யார்ட்டையும் பேசிட கூடாது, நிபந்தனைகள் இருக்குது.
ஆமா, இப்படியே வச்சுட்டு வர சொல்றாங்கன்றதையும் குறிப்பிடுறாரு. கையை அப்படியே அப்படியே வச்சுட்டே வரணும்ன்ற மாதிரி சொல்றாங்கன்றதையும் குறிப்பிட்டாரு.
அப்போ அதாவது நீங்க நிபந்தனைகள் இருக்குது, ஆனா நீங்க ஜன்னலை திறக்க கூடாதுன்னு அவங்க நிபந்தனை கொடுக்குறாங்க, நீங்க திறந்தான் வச்சிருக்கீங்க. சரி, ஓகே. இங்க இருந்து ஒரு மைக்கை நீட்டி ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா அப்ப நீங்க பதிலாவது சொல்லணும்ல. ஒண்ணு, நீங்க ஜன்னலை அரசு சொன்ன மாதிரி அல்லது அஹ் நீதிமன்றம் சொன்ன மாதிரி அதுக்கு கீழ்ப்படிஞ்சு போயிருக்கணும். அதை செய்யல. சரி, ஜன்னல் திறந்திருக்கேன்னு சொல்லி ஒருத்தர் கையை நீட்டி நீங்க வந்து பேட்டி கொடுங்கன்னு சொன்னா அப்ப மூடுறீங்க. மூடி இருங்கன்னு சொல்லும் போது மூட மாட்டேங்கிறீங்க. யாராவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மைக்கை நீட்டினா மூடுறீங்கன்னா அப்ப இந்த பழக்கம் இது எப்படிப்பட்டது? மைக்கை பார்த்தா ஓடக்கூடிய மோடி எப்படி ஐயோ ஓ காட் அப்படின்னு ஓடினாரு, அத மாதிரிதான் இருக்குது. அப்போ நீங்க ஒபீடியண்டா இல்லை, மக்களின் உயிர் மீது உங்களுக்கு அக்கறை இல்லை, மக்களின் பாதுகாப்பு குறித்து உங்களுக்கு துளி அளவு கூட கவலை இல்லை. இன்னைக்கு அரசு தாண்டி, அரசு நிர்வாகம் தாண்டி, அரசு ஒவ்வொரு இடத்துலயும் செய்யாதுங்க. நீங்க போலீஸ் கொடுக்கிற அனுமதி எல்லாம் அரசு தீர்மானிக்கிற உதவி நிர்ணயம் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் அவர்களுக்கு தான் தெரியும் இந்த ஏரியாவில எவ்வளவு கரண்ட் பிரச்சனை இருக்குது, இங்க எங்கெங்க என்னென்ன இருக்குதுன்னு. சரிங்களா? அனுமதிகளை அவர்கள் தான் கொடுக்க முடியும்.
ஆனா அதையும் மீறி நீங்க பண்ணுன, அதாவது இவர்களுடைய ரசிகர்கள் பண்ண விஷயங்களை எல்லாம் பார்த்து விட்டு கூடுதலான நிபந்தனைகளை விதித்ததுதான் நீதிமன்றம். இவர்களுக்கு ஃபைன் போடணும், இவர்கள்ட்ட உடைத்த விஷயங்களுக்கு பணம் வசூலிங்க அப்படின்னு கராரா நீதிமன்றம் சொல்லியிருக்குது. இப்ப குற்றச்சாட்டை நீங்க எப்படி வந்து அரசு மேலேயோ அல்லது ஆளுகிற கட்சி மேலேயோ வைப்பீங்க? அப்ப இது ஒரு அற்பமான குற்றச்சாட்டு. உங்களுக்கு குற்றச்சாட்டு சொல்வதற்கு கூட வேறு விஷயங்கள் கிடைக்காம என்னை ஒடுக்குறாங்க ஒடுக்குறாங்க ஒடுக்குறாங்கன்னு நீங்க ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத நாம பார்க்க வேண்டியது.
சார், அஞ்சு டு பத்து நிமிஷம் தான் பேச சொல்றாங்க. நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான், அதுல என்ன பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம்ன்ற மாதிரி அதுல ஒரு நெருக்கடி தராங்கன்றாரு. அவரே சுய விமர்சனமும் செஞ்சுக்கிறாரு அந்த இடத்துல.
இது, இது வந்து உண்மையிலேயே கண்ணாடி பார்த்து காரி துப்புன மாதிரிதான் இருக்கு. அவங்க அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்னு சொல்லி நீங்க மக்கள் பிரச்சனைகளை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் நீங்க எடுத்துக்கிட்டு நான் இந்த மக்களுக்காக பேசுறேங்க, என் உணர்ச்சியை கொந்தளிச்சு பேசுறேன்னு ஒரு சீமான் மாதிரி பேசுற ஆற்றல் உள்ளவரா இருந்து நீங்க பேசியிருந்தா கூட நீங்க அதை கேட்கலாம். என்னைய வந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ள குறுக்குறாங்க, என்னுடைய நான் மக்கள் பிரச்சனையை பேசுறேன், நான் பேசக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா நீங்களே உங்களை கமாண்ட் பண்ணிக்கிறீங்க. என்ன சொல்றீங்க? ஆஹ் மூணு நிமிஷம் தான் நானே பேசுறேன், எனக்கு எதுக்கு பதினஞ்சு நிமிஷம் அப்படின்னு கேட்கறதே வந்து காமெடியா இல்லையா?
இல்ல, ஏன் பத்து நிமிஷம்ன்ற மாதிரி இத்தனை நிமிஷம் பேசணும்ன்ற அளவுக்கு ஏன் இவ்வளவுதான் இவ்வளவு தூரம் ஏன் சொல்றீங்க? இதேதான் மத்த தலைவர்களுக்கும் சொல்றீங்களான்றதான அவருடைய கேள்வி.
ரோட் ஷோ போனா கூட் அதாவது வரு மத்த தலைவர்கள் வரும்போதெல்லாம் கூட்டம் அப்படி இருக்கிறது இல்ல ஒண்ணு. இன்னொன்னு, மத்த தலைவர்களுக்கு வருகிற கூட்டம்லாம் பொலிட்டிக்கலி கொஞ்சமாவது ஒரு சென்ஸ் உள்ள கூட்டமா இருக்குது. உங்களுக்கு வருகிற கூட்டத்துக்கு பொலிட்டிக்கல் சென்ஸும் இல்ல, சிவிக் சென்ஸும் இல்ல. நாம ஒரு வீட்டு மேல ஏறி நின்று அந்த வீட்டோட கூரை உடைஞ்சதுன்னா எனக்கு கால் உடைக்குதுங்கிறது மட்டும் இல்ல, அந்த வீட்டுக்காரனுக்கான உடைமையும் உடையுது. ரெண்டு உணர்ச்சி வேணும்ல. ஒரு அரசியல் படுத்தப்பட்ட கூட்டத்துக்கு அது இருக்கும்.
சார், இப்போ அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம் அப்படின்றத நீங்க குறிப்பிட்ட அரசியல் கட்சிகளுடைய கூட்டத்தை மட்டும் சொல்றீங்க. சிவிக் சென்ஸ் இல்லாததுன்னு சொல்றது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களை நீங்க குறிப்பிடுறீங்க. அப்போ விஜய்க்கு வந்த கூட்டம் அப்படின்னு வந்தீங்கன்னா அவங்களும் தமிழ்நாட்டு மக்கள் தான். அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த அரசு அவங்களை அரசியல் படுத்த தவறிட்டாங்க அப்படின்றதானே அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கு. அப்படி அரசியல் படுத்தி இருந்தாங்கன்னா விஜய் அவர்களுக்கு எதுக்காக சப்போர்ட் பண்ண போறாங்க? நீங்க சொல்ற மாதிரி சினிமா மோகத்துல போறாங்கன்னா சினிமா மோகம் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை உருவாக்குனது தானே பழைய அரசாங்கம் அப்படின்றது, இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, அது இல்ல பிரச்சனை. அப்படி இல்ல, நீங்க இப்படி எடுத்துக்கங்க. அதாவது அஹ் இந்தியா அதுல என்டிடிவியினுடைய பத்திரிகையாளர் அஹ் சாம் டேனியல் வந்து பேசுறாரு. இங்க வந்து ஒரு எழுச்சியை நாம் பார்க்கிறோம் அப்படி இப்படின்னு ஆங்கிலத்துல பேசிட்டே போறாரு. ஒரு பையன் எந்த ஒரு உணர்வும் இல்லாம அவருடைய தோல்ல கொண்டு போய் கொண்டு போய் நிறைய பேரு துண்டுகளை போடுறாங்க. ஒரு பையன் அதை எடுத்து தலையில அவருக்கு கட்டி விடுறான். அவர் தலையில அது நிக்க மாட்டேங்குது, வழுக்கி விடுது, மறுபடியும் மறுபடியும் கட்டி விடுறான்.
இப்படி குரங்கு சேட்டைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, மூக்கு இழுத்துறது, காதை இழுத்து விடுறது அப்படின்னு அவர் பேச பேச மிமிக் பண்றான், அப்படி கையை செய்கைகள்லாம் காட்டுறான். இது எவ்வளவு பெரிய கேவலம். நான் என்ன கேட்கிறேன், தேசிய ஊடகங்க சாதாரணமா ஏதோ இங்க இருக்கக்கூடிய உள்ளூர் தமிழ் பத்திரிகைகளோ தமிழ் ஊடகமோ கிடையாது. சில விஷயங்களை மறைச்சு கிரைச்சு போடுறதுக்கு அப்படியே பட்டவர்த்தனமா இந்தியா முழுவதும் பார்ப்பான். நான் என்னமோ வந்து தமிழ் மக்களை இழிவுபடுத்த மாதிரி நீங்க எனக்கு கே என்கிட்ட கேக்குறீங்க, அல்லது தமிழ் மக்களை அரசியல் ஏன் இன்னும் நீங்க படுத்தல அப்படின்னு சொல்லி நீங்க ஆளுகிற கட்சி கேக்குறீங்க. வந்திருக்கிற தம்பி இவ்வளவு அசிங்கம் பண்றானே, இது தேசிய அளவில் பார்க்கப்படும். தமிழ்நாட்டுக்காரனை பார்த்து இதுதானா உங்களுடைய சிவிக் சென்ஸ், இதுதான் தமிழ்நாட்டின் அரசியல் நிலைமையா நம்ம பார்க்கணும்னு நினைக்க மாட்டேன் நினைக்க மாட்டாங்க. நாம பீகார்ல ஓட்சோரி நடந்துட்டு பீகார்காரர்களுக்கு இன்னும் தமிழ்நாட்டு அளவுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அங்க அதை பேசிட்டு இருக்கிறோம். என்ன அவன் வந்து ஜன்னல் வழியா துப்புறான் அப்படின்னு சொல்லி பீகார்காரர்களையோ அல்லது வடக்கிலிருந்து வரக்கூடிய தோழர்களையோ நம்ம பேச மக்களையோ, ஆனா தமிழ்நாட்டுக்காரர்களை அவன் என்ன நினைப்பான்?
அதான் சார், இப்ப வட மாநிலத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதான்
விஜயனுடைய ரசிகர்கள் ரசிகர்களா இருக்கக்கூடிய இந்த இளவட்ட பசங்க செய்கிற சேட்டைகள் தேசிய அளவுல தமிழ்நாட்டுக்கு அவமானத்தை வாங்கி தந்திருக்கிறது ஒரு செய்தி. இன்னொன்னு, அதே அதே வீடியோ நீங்க ரிவைண்ட் பண்ணி பாருங்க.
ஓகே சார்,
நீங்க சாம் டேனியலோட வீடியோ, என்டிடிவி வீடியோ ரிவைண்ட் பண்ணி பாருங்க. அதுல ஆடிட்டு வந்த பெண்கள், குழந்தைகள், அவர்கள் யாருக்கு அந்த வந்த குழந்தைகள்ல பெரும்பகுதி பேருக்கு அந்த பையனுக்கு முதற்கொண்டு ஓட்டு இருக்குமானே தெரியல. அப்போ
இன்னைக்கு அதனாலதான் ஓட்டர் ஐடி எல்லாம் தூக்கி காட்டுறாங்க சார். இப்ப அவங்க எல்லாம் ஓட்டு இல்லாத பசங்கன்னு சொல்லி விமர்சனம் பண்ணதுனால ஓட்டர் ஐடி எல்லாம் இப்போ நாகப்பட்டினத்துல வந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய பசங்க காட்டுறாங்க. இப்ப நீங்க சொன்னதுல இருந்தே ஒரு கருத்து சார், இப்ப வட மாநிலத்துல இருக்கிறவங்க வந்து அப்படி நடந்துகிட்டாங்கன்னா அதுக்கு காரணம் அங்க இருக்க அங்க இருக்கக்கூடிய அரசியல் அமைப்புகள் வந்து சரியா வந்து அவங்கள வழி நடத்தலன்றதான அர்த்தம். அப்ப இங்க மக்கள் வந்து இப்படி நடத்து நடந்துகிட்டாங்க அப்படின்னா இங்க எப்படி விஜய் பொறுப்பாவாரு? அதிகாரத்துக்கே வராத விஜய் எப்படி பொறுப்பாவாரு? அப்ப இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் சீர்திருத்தம் செய்யலன்னு தானே அர்த்தம். அரசியல்ல மாணவர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலன்னு தானே அர்த்தம்.
அதாவது மாணவர்கள் அன்ஆர்கனைஸ்டா இருப்பாங்க. உங்களுக்கு ஒண்ணு ஒரு செய்தியை சொல்லணும்னா, அறுபத்தி அஞ்சுல அண்ணா வந்து பெரிய மொழிப்போர் மிகப்பெரிய அளவுல மூன்றது, எழுபது பேர்கிட்ட இறந்து போறாங்க. அதாவது மாணவர்கள் எழுச்சி பயங்கரமாயிருது அறுபத்தி ஐந்து, சரிங்களா? அப்போ வந்து அண்ணா வந்து போய் சொல்றாரு, இளைஞர்களே இது ஒரு ப்ரீஷியஸான உயிர், இது வந்து ரொம்ப பாதுகாப்பா நாம இருக்கணும், இந்த செய் இந்த விஷயங்களை நாம ரொம்ப ஆர்கனைஸ்டா கவனமா செய்யணும், உங்களுடைய எழுச்சிய நாங்க வந்து ஆர்கனைஸ் பண்றோம், இந்த விஷயங்களை கொஞ்சம் பொறுங்க, நாங்க பாத்துக்கிட்டோங்கிற. அது அத்தனை அந்த நேரம் ஒரு முதல் ஐந்தாறு பேர் இளைஞர்கள் இறக்கும் போதே அவர் போய் அதை சொல்லிடுறாரு. மொத்தமா எழுபது பேர் இறந்தாங்க இந்த செய்தி. அந்த ஆரம்பத்திலேயே அவர் சொன்ன செய் தகவல் இதுதான்.
இதை கட்சிகளாய் இருக்கக்கூடிய நாங்கள் கவனிக்கிறோம், நீங்க உணர்ச்சி வசப்பட்டு இதுல தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொன்னார். சரிங்களா? அதனால நீங்க திமுக அமைப்புக்கோ அல்லது திராவிட கட்சிகளுக்கோ வந்து ஆர்கனைஸ்டா இருக்கிறது எப்படி, உணர்வு எழுச்சிய ஆர்கனைஸ் பண்றது எப்படின்னு நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா இத்தனை ஆண்டு காலம் ஆயிருக்கு, சினிமா மோகம் மக்கள்கிட்ட இப்படி கொந்தளிச்சு கொட்டி கிடக்குது. சினிமா மோகத்தை பார்க்கிறதுக்காக கூட்டம் வருகிறது. வருகிற மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும், அதுக்காகத்தான் நிபந்தனை விதிக்காங்க. ஒரு பக்கம் நிபந்தனை விதிச்சா எனக்கு மட்டும் விதிக்கிறாங்கன்னு சொல்லுவது. நீங்க கோர்ட்டுக்கு போனா நீதிபதிகளும் அதே தான் சொல்றாங்க. நீதிபதிகளை பத்தி பேசுறது கிடையாது. நீதிமன்றம் இதை சொல்லியிருக்கு, நான் ஒபீடியண்டா இருக்கேன்னா அதையும் சொல்றது கிடையாது. ஆனா பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா அதை தூக்கி மக்கள் தலையிலேயோ அல்லது அதை பண்படுத்தலைன்னு சொல்லி எதிர்கட்சி கட்சிகள் தலையிலேயோ கட்டுறதுங்கிறது எப்படி? நீங்க தான் திரைப்படங்கள்ல, திரைப்படங்கிறது ஒரு நல்ல ஊடகங்க, எம்ஜிஆர் பாணியில தான் வரணுங்கிறீங்க. எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு பாணியில இருபத்தி மூணுல இருபத்தி ஆறுல வரப்போறான்னு பேசுறீங்க. அப்ப எழுபத்தி ஏழுல வந்த எம்ஜிஆர் வெறுமனே தம் அடிக்கிறது எப்படி, நான் தண்ணி அடிக்கிற ஸ்டைல ஸ்டைல பார்த்துன்னு பாட்டு பாடினாரா?
ஏன் சார் இப்ப எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல்கள்ல எதுவுமே வந்தது இல்லையா சார்? எப்பவுமே வந்து நெறிப்படுத்தக்கூடிய கருத்துக்கள் மட்டும்தான் வந்திருக்கா பாடல்கள்ல?
மக்களை அரசியல் படுத்திச்சு. ஒழுக்கமா இருக்கணும். எப்படி நாடென்ன செய்தது நமக்கு என்று கேள்விகள் கேட்பது எதற்கு, எதற்கு நீ என்ன செய்தாய் அதற்குன்னு சொல்லி நாட்டுக்காக வாழ்வதை பற்றி பேசியது. சரிங்களா? அதனால இந்த உதயசூரியன் பாறையிலன்னு அவரு கட்சி பணிகளை நடிக்கும் போதே செஞ்சாரு. அப்பெல்லாம் எதுவுமே உங்களுக்கு கிடையாது. ஆஹ் அப்போ எம்ஜிஆர் பாணியில நீங்க வரல. அவர் ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தாரு, திமுகவின் பொருளாளரா இருந்தாரு, இரண்டு முறை எம்எல்ஏவா இருந்தவர். அதனால எந்த விதத்திலையும் எம்ஜிஆருக்கு நிகரானது கிடையாது. இந்த கூட்டமும் எம்ஜிஆருக்கு நிகரான கூட்டம் கிடையாது. இந்த கூட்டத்தை இப்படி வைத்திருப்பது என்பது அரசு பிரச்சனை கிடையாது. இந்த கூட்டத்தை இவர் தான், விஜய் தான் இப்படி வைத்திருக்கிறார். விஜய்க்கு தான் பொறுப்பு இருக்குது. திரைப்படத்துல விஜய் நன்மையை சொல்லி அந்த பசங்களை இன்னும் ஆர்கனைஸ் பண்ணிருக்கலாம். ஒண்ணும் இல்லைங்க, தியேட்டருக்கு வர்றாங்க, படத்தை பார்த்து முடிச்சுட்டு தியேட்டர்ல இருக்கக்கூடிய எல்லா சீட்டையும் கிழிச்சு போட்டு போயிட்டாங்க. இதுதானே கடந்த விஜய் படத்துக்கு வந்தது. இதுக்கு அரசு பொறுப்பா? இன்னைக்கு மரத்துல ஏறி குதிக்கிறதுக்கு காரணம் அரசியல் படுத்தாத இந்த கூட்டத்துக்கு காரணம் அரசுன்னு சொன்னீங்கன்னா, அரசியல் கட்சிகள்னு சொன்னீங்கன்னா, இப்ப எல்லா குற்றத்தையும் கொண்டு போய் இழிச்ச வாயம் கிடைச்சது அரசு. என்ன அது உங்களை ஒண்ணுமே பண்ணாது. நீங்க என்ன திட்டினாலும், இதே இது நீங்க ஜெயலலிதா இருக்கும்போது இந்த மாதிரி அழிச்சாட்டியம் பண்ணிருந்தீங்க அப்படின்னு சொன்னா ஜெயலலிதா அவர்களுடைய அந்த நடவடிக்கை என்னவாக இருந்திருக்கும்? ஏன்னா நாங்க ஒரு ட்ரிப் ஓட்டி பாருங்க, இப்ப உயிரோட அம்மா இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு ட்ரிப் சும்மா நினைச்சு பாருங்க விஜய்.
இப்ப சொல்றீங்க இல்லையா, டயலாக் எல்லாம் அப்படியே உடம்ப வெட்டச்சுக்கிட்டு அரசுக்கு எதிராக அப்படியே வாங்க போட்டு பார்க்கலாம், நீங்களும் நானும் தான் மோதி பார்க்கலாமா அப்படின்னு கேக்குறீங்களா? இதை ஜெயலலிதா கிட்ட கேட்கணும். ரெண்டு கையையும் கட்டிக்கிட்டு, தெய்வமே என் படத்தை விட்டுருங்க எப்படியாவது பிளீஸ் அம்மா, நாங்க உங்களுக்கு ஒரு அணில் குட்டி மாதிரி இருந்து உதவி இருக்கிறோம், ஆஹ் தலைவா the time to லீடுன்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக என் படத்தை ஓட விடாம இப்படி தலைகீழா பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி மண்ணை கவ்விய விஜய், இன்னைக்கு சவடால் விடுகிற விஜய் இப்படி செய்ய முடியுமா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு ஒரு அரசு நீங்க செய்யற அழிச்சாட்டியங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குது. என்ன அவர்களுக்கு வேற வேலை இருக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. நான் அதனால இந்த அரசு வந்து விஜய் ஜெயலலிதா செஞ்சதை சரின்னு சொல்லல. ஒரு பாசிசத்தனமாக ஒரு திரைப்படத்தை கூட வெளியில வர முடியாத அளவுக்கு ஒடுக்குகிற ஒரு அரசன் அந்த அரசு இருக்குன்னு சொல்லல. ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்திருந்தால் நீங்க இப்படிலாம் பேச முடியுமா அப்படிங்கிற கேள்வியைத்தான் நான் அவங்க கிட்ட கேட்கிறேன். நீங்க எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு போய் கேள்வி கேட்கறீங்க இல்லையா, அரசு தலையில கட்டுறீங்க இல்லையா, உங்ககிட்ட அதே கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன்.
Okay sir, Vijay அவர்களுடைய சுற்றுப்பயணம் குறித்து அவர் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் குறித்து உங்களுடைய பார்வையை எங்க கிட்ட பதிவு பண்ணதுக்கு நன்றி.
நன்றிமா, நன்றி.